வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் ப்ரெக்னென்சிக்காக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒரு பெண்ணினுடைய கரு முட்டை பையிலிருந்து ஒரு ஆரோக்கியமான கரு உருவாகணும் அப்படின்னா நமக்கு தேவைப்படுகின்ற சில ஹார்மோன்ஸ் நமக்கு குறைஞ்சு போகும் பொழுது அந்த முட்டையினுடைய எண்ணிக்கையும் நமக்கு குறைஞ்சு போகும். அப்படிப்பட்ட ஒரு ஹார்மோன் தான் ஆன்டிமுலேரியன் ஹார்மோன். இது வந்து ஒவ்வொரு பெண்ணுக்குமே பிறக்கும் பொழுதே முட்டை பைகளில் எக்கச்சக்கமான லட்சக்கணக்கில் முட்டைகள் வந்து இருக்கும். சில சமயத்தில் நமக்கு வரக்கூடிய ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனையால் வரக்கூடிய பிசிஓடி, பிசிஓஎஸ் ப்ராப்ளம்னாலேயோ அல்லது சத்துள்ள உணவுகளை நம்ம எடுக்க தவறுறதுனாலேயோ அந்த அளவு வந்து குறைஞ்சிரும். அப்போ நமக்கு ஃபர்டிலிட்டிக்காக நம்ம ஹாஸ்பிட்டல் போகும்பொழுது இந்த டெஸ்ட் வந்து எடுத்து பார்க்க சொல்லுவாங்க. அதாவது முட்டை பையில் எந்த அளவுக்கு முட்டைகள் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட் தான் இது. இதுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் சில ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அன்றைக்கே வந்து நமக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும். அப்படி பார்க்கும் பொழுது நமக்கு வந்து இதோடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா ஏஎம்ஹெச் அளவு வந்து நார்மலாக வந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நார்மலாக அந்த பெண்ணால் வந்து karbam தரிக்க முடியும். இல்லை அதற்கு கீழே போயிடுச்சு, டூ பாயிண்ட் ஃபைவ் கீழே போயிடுச்சு, ஒன் பாயிண்ட் தான் இருக்குது, ஜீரோ பாயிண்டில் இருக்குது அப்படின்னும் பொழுது இதுக்கு வந்து பயப்படணும்னு அவசியமே கிடையாது. நமக்கு வந்து லட்சக்கணக்கான முட்டைகளில் இருந்து ஒரு முட்டையோ அல்லது இரண்டு முட்டையோ தான் karbam தரிக்கிறதுக்கு நமக்கு தேவைப்பட போகுதே தவிர எல்லா முட்டைகளும் நமக்கு வந்து தேவைப்பட போகிறதில்ல. ஆனால் இந்த டெஸ்ட் வந்து எதுக்காக எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு முட்டை பையில முட்டைகள் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக தான். ஒருவேளை இது நமக்கு குறைவாக இருந்துச்சு, ஏஎம்ஹெச் அளவு குறைவாக இருக்குது, முட்டைகள் குறைவாக இருக்குன்னா நம்ம பயப்படணும்னு அவசியம் கிடையாது. அந்த குறைவாக இருக்கக்கூடிய அந்த முட்டைகளில் நல்ல வளரக்கூடிய முட்டைகளை வளர்ச்சி அடைய செய்து நம்ம ஓவுலேஷன் நேரத்தில் இன்டர்கோர்ஸ் இருந்தோம் அப்படின்னாலே நம்மளால் சுலபமாக karbam தரிக்க முடியும். உங்களுக்கு ஏஎம்ஹெச் அளவு லோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் உணவில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும். மருத்துவம் தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டே இருங்க. டாக்டர்ஸ் கொடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளை நம்பிக்கையோடு எடுத்துக்கோங்க. உணவு மூலயமா ஏஎம்ஹெச் அளவை அதிகரிக்க நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மீன் வகைகள் இருக்கு இல்லையா, அதுலேயும் மு முக்கியமாக மத்தி மீன் வகைகளை அதிகமாக எடுத்துக்கலாம். ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய சீட்ஸ், முக்கியமாக வந்து ஆளி விதைகளை அதிகமாக எடுத்துக்கும் பொழுது, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கும் பொழுது ஏஎம்ஹெச் அளவு நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு முட்டை நல்ல வளர்ச்சி அடையிறதுக்கு தேவையான ஈஸ்ட்ரஜன் அதுலேருந்து நமக்கு கிடைச்சிரும். அதே போல் சீட்ஸ் அண்ட் நட்ஸ் ரெகுலராக எடுத்துக்கோங்க. உங்களால் எத்தனை சீட்ஸ் எடுத்துக்க முடியுதோ, எள்ளு, பூசணி விதை, சூரியகாந்தி விதை, இதெல்லாம் வந்து ரெகுலராக உங்களுடைய உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. விதைகள், சாப்ஜா விதைகளை, சியா சீட்ஸ், இதெல்லாம் வந்து லெமன் ஜூஸோடு சேர்த்து எடுத்துக்கும் பொழுது விட்டமின் சியும் நமக்கு கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நம்மளுடைய கருமுட்டையை சரியான அளவு வளர வைக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இது எல்லாத்தையுமே தாண்டி நிறைய க்ரீனி வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துக்கணும். அதில் முக்கியமாக பார்த்தோம்னா அவரைக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்கீரை, நாட்டு பசலைக்கீரை கிடைச்சிது அப்படின்னா நிச்சயமாக இதெல்லாம் வந்து நிறைய உணவுல எடுத்துக்கும் பொழுது ஏஎம்ஹெச் லெவல் நல்லாவே இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஏஎம்ஹெச் அளவு இம்ப்ரூவ் ஆகலை அப்படின்னாலும் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் கவலைப்படாதீங்க. இதெல்லாம் தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது இருக்கக்கூடிய முட்டைகள் முழுமையாக வளர்ச்சி அடைந்து ஒரு கருவாக உருமாறுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃபுட்ஸ் தான் இதெல்லாமே. இது எல்லாத்தையுமே தாண்டி வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தினம் ஒரு கைப்பிடி எடுத்துக்கிறது, பச்சை ப பயிறு பச்சை பயிறு சுண்டல் எடுத்துக்கிறது, கருப்பு முக்கடலை, காராமணி சுண்டல் வந்து தினம் ஒரு கைப்பிடி ஏதாச்சும் ஒரு சுண்டல் வகையை வந்து எடுத்துக்கோங்க. நட்ஸை பொறுத்த வரைக்கும் வால்நட், பாதாம் இதெல்லாமே ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இதையும் வந்து உங்கள் உணவில் எடுத்துக்க மறக்காதீங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி முக்கியமாக உங்களுடைய ஏஎம்ஹெச் அளவு குறையிறதுக்கும் கருமுட்டையோடைய அதாவது அந்த வளர்ச்சி தடைப்படுறதுக்கும் முக்கியமாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் உணவு எடுத்துக்கிறது மட்டும் கிடையாது, சில பழக்க வழக்கங்கள். லேப்டாப்பை மடி மேலே வச்சு யூஸ் பண்ணுறது, எப்போவுமே கால் மேலே கால் போட்டே உட்கார்றது, சரியாக தூங்காமல் இருக்கிறது, பகலில் அதிகமாக தூங்குறது, இது எல்லாமே நமக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் தான். இதனாலேயும் நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங் வரலாம், பிசிஓடி ப்ராப்ளம் வரலாம், ஏஎம்ஹெச் அளவு குறைஞ்சும் போகலாம். இது எல்லாத்தையுமே தாண்டி முக்கியமாக ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை விட்டு வெளியே வாங்க. எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது இருக்கதா இருக்குது. அது என்ன வடிவம் தான் நமக்கு வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்குமே தவிர ஸ்ட்ரெஸ் எல்லாருக்குமே இருக்கதா இருக்குது. இருந்தாலும் அதை நம்ம ஓவர் கம் பண்ணி வர்றது தான் நம்ம கையில் இருக்குது. இப்போ நீங்கள் ஓவர் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த ஹார்மோன்ஸை உங்களால் டெவலப் பண்ணவே முடியாது. இது இருக்க இருக்க இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். உங்களுடைய குழந்தையின்மை பிரச்சனையும் வந்து தீராது. அதனால் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை செய்ய ஆரம்பிங்க. இதெல்லாம் செய்தீங்கனாலே போதும், நிச்சயமாக உங்களுடைய ஏஎம்ஹெச் அளவை அதிகரிக்க முடியும். முக்கியமாக ஏதாச்சும் ஒரு உடற்பயிற்சி, ஒரு அரை மணி நேரம் நடைப்பயிற்சி வந்து செய்யுங்க. இது எல்லாமே உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கும் ஏஎம்ஹெச் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.